எப்படி இருக்க? குங்குமம் எடுத்துக்கோமா.
நல்லா இருக்கேன்.
சௌரியமா எப்படி இருக்க?
சௌரியமா.
என்ன விசேஷம்? இப்ப நிறைய விசேஷம் எல்லாம் வர்றது. நீ என்ன பண்ற நவராத்திரிக்கு?
நவராத்திரி தான் கொண்டாடலான்னு வந்திருக்கோம்.
என்ன நவராத்திரிக்கு பண்ணலான் இருக்கோம்?
நம்ம தான் பண்ணணும்.
என்ன பண்ணலாம்னா, நம்ம ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்புல நவராத்திரி நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அந்த நவராத்திரி நிகழ்ச்சியில எல்லா சிவஸ்திரீகளும் சிவாச்சாரியார்களும் மற்றும் சிவக்கொழுந்துகள், நம்ம குழந்தைகள் எல்லாரும் அவசியம் பங்கு கொள்ளணும். இந்த பங்களிப்பு எதுக்காக அப்படின்னா, நம்ம குழந்தைகளோட கலாச்சாரம், நம்மளோட கலாச்சாரம் எதுவா இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்கு தவறாம அவளுக்கு நம்ம வந்து சொல்லித்தரணும். அந்த கலாச்சார பண்பாடு மேலோங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த நவராத்திரி பண்டிகையெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்றோம். இதுல நம்ம சிவாச்சாரியார் வர்க்கத்துல இருக்க எல்லா குழந்தைகளையும் நீ வந்து உனக்கு தெரிஞ்சவாக்கிட்டையெல்லாம் சொல்லிவிடு. எல்லா மாவட்டத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்பான்சர் பண்றதுக்கு ப்ரைஸஸ் எல்லாம் தர, எல்லா குழந்தைகளுக்கும் ப்ரைஸஸ் எல்லாம் தரா.
பரிசு ஆர்வமா வர குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசு உண்டு.
ஆமா, ஆர்வமா வர எல்லா குழந்தைகளுக்கும் பிரைசஸ் தரா. ரெண்டாவது, குழந்தைகளுக்கு வந்து ஒவ்வொரு கேட் அதாவது நம்ம புராணம், இதிகாசம் இதெல்லாம் பண்றோம் இல்லையா? இந்த இதிகாச புராணம்லாம் அந்த கேரக்டர் எல்லாம் குழந்தைகளோட மனசுல லயிச்சு போகிறதுக்காக வேண்டி, அந்த குழந்தைகளை அதை புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த நவராத்திரி செலிப்ரேஷனை நம்ம ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்புல கண்டிப்பா நிகழ்த்தணும்னு வச்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இதுல வந்து நீ நம்மளும் கலந்துக்கலாம். நம்ம எப்படி கலந்துக்க முடியும்னு உனக்கு ஒரு டவுட் வருமே இப்போ.
ஆமா.
ஆஹ் நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம ஆத்துல இருக்கிற கொலுவெல்லாம் நல்லா அழகா வீடியோ பண்ணலாம். நம்ம மத்தவாளுக்கெல்லாம் காட்டுறதுக்காகவே வேண்டி நம்மளோட தனித்திறமையெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா?
ஒவ்வொரு டாபிக் கதை எடுத்து.
ஆஹ் ஒவ்வொரு டாபிக் கதையை எடுத்து அந்த கதைக்கு தகுந்த மாதிரி நம்ம கொலு வைக்கலாம். அது மாத்திரம் இல்லாம அந்த புதுசு புதுசா நிறைய விஷயங்களை கிரியேட் பண்ணி அதன் மூலமாவும் கொலு வைக்கலாம். இப்ப கொலுன்னா எல்லாரும் சாதாரணமா பொம்மைகள் தானே வைக்கிறோம். ஆனா அந்த பொம்மைகள்லயே ஒரு கதை சொல்ற வடிவத்துல வைக்கும்போது பொம்மையை பாக்குறவாளுக்கும் அந்த தத்துவமும் அந்த பொம்மை எதுக்காக வைக்கிறோங்கிற தாத்பரியமும் புரியும்.
ம். ம். புரியும்.
ஆஹ் சரியா? இப்ப இந்த கண் பண்டிகையில எப்படி கலந்துக்கிறதுன்னு உனக்கு ஒரு டவுட் வந்திருக்குமே.
கண்டிப்பா. ஆமா.
ஆஹ் இதுக்கு வந்து நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் போடுவோம். நம்ம அட்மின்ல இருக்கிறவா எல்லாரும் ஒரு கூகுள் ஃபார்ம் போடுவா.
ஓகே. ம்.
அந்த கூகுள் ஃபார்மை நாம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கூகுள் ஃபார்ம், ஒரு போன்ல ஒரு நம்பர் தான் யூஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அந்த நம்பரை யூஸ் பண்ணி ஒரு ஃபார்ம் மட்டும் ஃபில்அப் பண்ணலாம். இப்போ ஒரு ஆத்துல அப்பா அம்மாவும் பொண்ணும் கலந்துக்கிறான்னு வச்சுக்கோயேன்.
ம்.
அம்மாவுக்கு ஒரு நம்பர் இருக்கணும், அதே மாதிரி பொண்ணுக்கு இன்னொரு நம்பர் இருக்கணும்.
அப்பா.
தனித்தனி நம்பர்ல இருந்து தான் ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியும்.
ஃபில்லப் பண்ண முடியும்.
சரியா?
ஐடிக்காக.
ஐடிக்காக வேண்டி இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அனுப்பிடணும்.
ஓகே, ஓகே.
அதே மாதிரி வீடியோ நல்லா பிரைட்டா இருக்கணும். நீ அதையும் மறக்காம சொல்லிடு.
கண்டிப்பா.
நல்லா பிரைட்டா இருக்கணும், நல்ல சவுண்ட் வச்சுக்கணும். நம்ம முக்கியமா வீடியோ எடுக்கிறச்ச ஃபேன் ஓடக்கூடாது. ஏன்னா நிறைய வீடியோஸ்ல ஃபேன் சவுண்டு தான் கேட்கறத தவிர சொல்றது புரியாது.
ம். அப்ப நம்ம சொல்றது புரியாது.
சரியா? இதெல்லாம் நீ அவகிட்ட சொல்லிடு. குழந்தையில யார் யாரெல்லாம் சேர்க்கிறியோ அவகிட்ட சொல்லிடு.
கண்டிப்பா.
இன்னொரு முக்கியமான விஷயம், டிவோஷனல் ப்ரோக்ராம் மட்டும்தான் இருக்கணும், சினிமா பாட்டு வரக்கூடாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
நம்ம சமய குருமார்களும் அம்பாளோட லீலைகளும் சுவாமியோட லீலைகளும் சார்ந்த மாதிரி தெய்வ பக்தியை வலியுறுத்துற மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. அந்த கதைகள்ல இருந்து குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லி அதை கேரக்டரா நம்ம பண்ணி ஒரு டிராமா கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சூப்பர் மேடம்.
ம் சரியா?
கண்டிப்பா. நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம்.
ம் பண்ணலாம் கண்டிப்பா. நீ இதுல என்ன பண்ண போறேங்கிறதையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடு, சரியா?
கண்டிப்பா super.
Thank you. நாங்க எல்லாரும் உங்களை அழைக்கிறோம். ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்புல நிகழ்த்த போற இந்த நவராத்திரி நிகழ்ச்சிக்கு எல்லாரும் எல்லா மாவட்டத்துல இருந்தும் நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும்னு அன்போட கேட்டுக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கோ. நம்ம குழந்தைகளுக்கு தெரியாத விஷயங்கள்ல பெரியவா தான் சொல்லித்தரணும். அவசியம் எல்லாரும் கலந்துட்டு நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்தணும்னு அன்போட கேட்டுக்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.